மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் மிக இனிய திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். இந்த தொடர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தொடரும். ஒவ்வொரு நாளும் மாதாவை பற்றி மிக அருமையான தகவல்கள் உங்களுக்கு இந்த வீடியோக்களில் வரும். அந்த வகையில் முதல் வாரம் முதல் ஏழு நாட்கள் மாதாவுடைய அமல உற்பவத்தை பற்றிய வீடியோக்கள் வந்தது. ரெண்டாவது வாரம் மாதாவினுடைய புனித பொருட்களை பற்றிய விவரங்கள் ஏழு நாட்கள் வந்தது. மூன்றாவது வாரம் பழைய ஏற்பாட்டில் மாதா என்ற தலைப்பில் ஏழு வீடியோக்கள் வந்தது. இப்பொழுது நான்காவது வாரத்தில் இருக்கின்றோம். இந்த வாரத்தில் மாதா பற்றி மிக அருமையான நூல்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் வேணும்னா தயவுசெய்து நீங்கள் எம்எம்ஜே அப்படின்ட்டு டைப் பண்ணி உங்களுடைய பேர், ஊர், இது ரெண்டையும் கீழே போயிட்டுருக்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களை வருஷம் முழுசும் மாதா பற்றிய வீடியோக்களை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சிட்டுருக்கோம், அனுப்புகிறோம். இன்னும் நம்ம சேனல்லையே போய் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே மாதாவோடு மாபெரும் ஜூபிலி அப்படின்ற தலைப்பில் இதுவரை வெளியான எல்லா வீடியோக்களும் அதில் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம், அப்படியும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அன்பானவர்களே, இந்த தொடரின் அதாவது மாதா பற்றி உங்களிடம் இருக்க வேண்டிய, கண்டிப்பாக இருக்க வேண்டிய மாதா பற்றிய மிக அருமையான நூல்கள் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த வாரம் வரப்போகுது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற நூல் என்னென்னா மரியாயின் மகிமைகள் அப்படின்ற அருமையான நூல். ஒரு விஷயம் என்னென்னா, மாதாவை பற்றி எக்கச்சக்கமான புஸ்தகங்கள் இங்கிலீஷில் இருக்குது. ஆனால் தமிழில் அந்த புஸ்தகங்கள்லாம் மிக முக்கியமான புத்தகங்கள்லாம் தமிழ்லையும் இருக்குது. அது ரொம்ப பெரிய விஷயம். அது நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மரியாயின் மகிமைகள் அப்படின்ற புத்தகம், இதை யார் எழுதுனாங்கன்னா அச்சிஸ்டர் அல்ஃபோன்ஸ் லிகோரியார். மாதாவை பற்றி மிக அருமையாக எழுதக்கூடிய மகா பெரிய அச்சிஸ்டவர், புனிதர். அவர் எழுதியதுதான் இந்த மரியாயின் மகிமைகள். ஏறக்குறைய ஒரு இரநூத்தி ஐம்பது பக்கங்கள் இருக்கும். இந்த இரநூத்தி ஐம்பது பக்கமும் ஆஹா, இனிமையோ இனிமை, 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 எத்தனை இனிமை வேணாலும் போட்டுக்கலாம். மாதாவை பற்றி அவ்வளோ அழகான புத்தகம் இது அவர் எழுதுனது. சுருக்கமாக சொல்லணுன்னா, மிக சுருக்கமாக அந்த புத்தகத்தை பற்றி சொல்லணுன்னா, மாதாவின் இனிமையை இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கணும்னா, மோட்சத்தின் இனிமையை இந்த உல உலகத்தில் அனுபவிக்கணும்னா இந்த புத்தகத்தாங்க படிக்கணும். இந்த மரியாயின் மகிமைகள் புத்தகத்தை தான் படிக்கணும். மாதாவை நாம் நேருக்கு நேராக பார்த்ததில்லை. நம்ம என்ன பெரிய புனிதர்களாக காட்சியில் நமக்கெல்லாம் வர்றதுக்கு இல்லையா? ஆனால் அவங்களுடைய இனிமையை இந்த புத்தகத்தில் படிக்கிறதுல நம்ம உணரலாம்.
அவ்வளோ அருமையான புத்தகமாக இதை எழுதியிருக்கார் அல்ஃபோன்ஸ் லிகோரியார். பார்த்தீங்கன்னா இது எந்த இதோடைய சப்ஜெக்ட் என்னென்னா, இதை ப எதை பற்றிய புத்தகம் இது அப்படின்னா, கிருபதியாவத்துக்கு மாதாவாக இருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க என்ற ஜபம் இருக்கு இல்லைங்களா, சால்வே ரெஜினான்ட்டு லத்தீனில் அந்த புத்தகம் தான். வாழ்கைய மன்னைய அன்பின் அரசியே வாழ்கை இனிமையை புது தமிழில் இப்போ மாற்றிருக்காங்களே அது. அந்த ஜபத்துடைய வரிக்கு வரி விளக்கம் தான் இந்த புத்தகம், மரியாயின் மகிமைகள்ன்ற புத்தகம். இதோடைய இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஒரு தரம் மட்டும் நீங்கள் படிக்கிறதுக்கு இல்லை, எத்தனை தரம் வேணாலும் படிக்கலாம் அப்படின்ற ஆசை வந்துடும். அவ்வளோ இனிமையான புத்தகம் மாதாவை பற்றிய கருத்துக்கள். உண்மை சொல்லப்போனால் எனக்கு அப்படி தான் ஆச்சு. நான் இதை படிச்சுட்டு பைத்தியம் பிடிச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி மண்டையை பிச்சுக்கிட்டு அலையாத குறையாகி போச்சு. மாதாவோடைய இனிமையை அந்த புத்தகம் நான் அவ்வளோ அருமையாக கொடுத்துச்சு. மரியாயின் மகிமைகள்ன்ற இந்த புத்தகம் கணக்கற்ற புனிதர்கள் இதில் வராங்க, மாதாவை பற்றி கருத்துக்கள் சொன்னவங்க. அது அத்தனையும் தொகுத்து எழுதியிருக்கார் அல்ஃபோன்ஸ் லிகோரியார். எந்த அளவுக்கு மாதாவோடைய அருள் அவருக்கு இருந்திருக்குன்னா, ஒரு கட்டத்தில் நான் எண்ணி பார்க்கலான்ட்டு எத்தனை புனிதர்கள் வராங்க அப்படின்ட்டு எண்ணினேன். என்னால் ஒரு பத்து இருபது பச பக்கங்கள் கூட நவுத்த முடியல. பக்கத்துக்கு பக்கம் பத்திக்கு பத்தி வரிக்கு வரி பார்த்தீங்கன்னா புனிதர்களாக வந்துட்டு இருக்கிறாங்க. இவர் இப்படி சொன்னார் அப்படின்ட்டு அது அதுக்கு ஒரு விளக்கம், அது அவர் சொன்ன புனிதருடைய கருத்து அப்படின்ட்டு ஒரு இது இருக்கும். இப்படி இந்த புத்தகம் முழுசும் பார்த்தீங்கன்னா எண்ணி இப்போ என்ன போய் அப்பா வேணாண்டாப்பா நமக்கு இந்த வம்பே அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான். எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ தான் என்றது நம்ம ஒரே புனிதர் பல கருத்துக்கள் சொல்கிறாரு, அப்புறம் பல புனிதர்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்கன்றப்ப என்னால் முடியல, விட்டுட்டேன். அந்த அளவுக்கு மாதாவை பற்றி அந்த புனிதர்கள் சொன்னத கருத்துக்கள் எல்லாத்தையும் தொகுத்து இந்த கிருபதியாவத்து மந்திரத்துக்கு வரிக்கு வரி விளக்கத்தை அச்சிஸ்ட் அல்ஃபோன்ஸ் லிகோரியார் கொடுத்திருக்கார். அருமையான புத்தகம், அருமையான புத்தகம். இதோடைய இனிமையை படித்தா மட்டும்தான் புரியும். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ என்ன எனக்கு தெரிஞ்ச வகையில் வார்த்தைகளை சொல்கிறேன் இந்த புத்தகத்தை பற்றி. அதை படித்தாதான் தெரியும் மாதாவுடைய இனிமையை. உதாரணத்துக்கு கிருபதியாவத்துக்கு மாதாவாய் இருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க, இதுதான் அந்த ஜெபத்தோட ஸ்டார்டிங், தொடக்கம். அந்த ரெண்டு லைனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பக்கம் விளக்கம் இருக்குது. அந்த விளக்கம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஜ ஒரு மாதாவை செய்த ஒரு புதுமையோடைய வரலாறு இருக்கும். அப்புறம் மாதா கிட்ட நம்ம வேண்டக்கூடிய ஒரு ஜபமும் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அதெல்லாம் படிக்கிறப்ப. இப்படி அந்த ஜபம் முழுவதும் கிருபாகரிய தயாபரிய பேரின்ப ரசமுள்ள கன்னிமாமரியே அப்படின்னு முடியும் இல்லையா அந்த ஜபம், அது வரைக்குமே வரிக்கு வரி விளக்கமாக இருக்கும் இந்த புத்தகம். தயவு செய்து இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க. தமிழில் கிடைக்கிது. கிடைக்கக்கூடிய இடத்த இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரொம்ப முக்கியமான தகவல் இது. இது வந்து இந்த புத்தகம் வந்து தூத்துக்குடியில் இருக்கின்ற மாதா அப்போஸ்தலர் சபை, அதெல்லாம் அங்கே கிடைக்கும். அதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறீங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பர் இருக்குது. அதில் அதில் ஜிபே நம்பர் இருக்கும். அந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பேசுங்க. நீங்கள் இந்த புத்தகம் எனக்கு வேணும்ன்ட்டு நீங்கள் பார்சல் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க விலை சொல்லுவாங்க. அந்த விலையை நீங்கள் ஜிபேயில் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்சல் வீட்டுக்கு வந்துடும். ஸோ மாதா அப்போஸ்தலர் சபை இந்த மிகப்பெரிய தொண்டை செஞ்சிட்ருக்குது. இந்த அருமையான புத்தகத்தை அவங்க வெளியே பிரிண்ட் பண்ணி நம்ம கொடுக்குறாங்க. இங்கிலீஷில் தான் கிடைக்கும் அப்படின்ட்டு கிடையாது. இங்கிலீஷில் இருக்கிறதெல்லாம் இப்போ தமிழில் இருக்குது. அதுக்கு மாதா அப்போஸ்தலர் சபை மிக அருமையாக உதவி செய்து மாதா பற்றிய புத்தகங்கள்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் வாங்கி பயனடையலாம். அன்பானவர்களே, மீண்டும் நாளை இன்னொரு அருமையான புத்தகம் மரியாயின் ரகசியம் அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்குது. அதை பற்றிய விளக்கத்தோடு நாம் சந்திப்போம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தயவு செய்து தயவு செய்து உங்களை அன்போடு கேட்கின்றேன், இந்த மரியாயின் மகிமை புத்தகத்தை முதல்ல நீங்கள் வாங்குங்க. தேவத்தாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.